என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பேரில் புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக ஒரு செய்தி 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் பரபரப்பாக உலவிக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களினுடைய தலைமையில் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த குள்ளநரி கூட்டங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களை முன்னிறுத்தி மருத்துவர் ஐயா அவர்களினுடைய தலைமையிலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இருப்பதால அவர் பெயரில் இன்னொரு அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்கு பல சிக்கல்கள் இருக்கிறது சட்டத்தில் என்பதால சேலம் அருள் அவர்களை முன்னிறுத்தி அந்த இயக்கத்தை தொடங்க இருப்பதாக ஒரு செய்தி, அதற்காக ஆட்களை திரட்டி கொண்டிருப்பதாக 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி உடைப்பதற்காக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நல்லதா இருக்குது இதுவும். பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பதற்காக, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை உடைப்பதற்காக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்படுகிறது. இதெல்லாம் வந்துட்டு கடந்த காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிதைப்பதற்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சியை முற்றிலுமாக உடைப்பதற்காக கருணாநிதி இருந்த காலத்திலேயே செய்யப்பட்ட பல சூழ்ச்சிகளை சந்தித்த இயக்கம் பாமக. ஆனால் கலைஞரனுடைய ஆட்சி காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உடைப்பதற்காக கருணாநிதி போட்ட திட்டங்களுக்கு கட்சியில் இருந்த ஆட்களே உடந்தையாக இருந்தார்கள் என்பது வரலாறு. இன்றைக்கும் அந்த நபர்கள் தான் மருத்துவர் ஐயாவின் பின்னாடி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும், அதுதான் உண்மையும் கூட. இன்று மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆணிவேர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆணிவேர்கள் பல உண்மையான தொண்டர்கள், பல உண்மையான தொண்டர்கள், மருத்துவர் ஐயாவை உயிரினும் மேலாக நேசிக்கின்ற தொண்டர்கள் இன்றும் மருத்துவர் ஐயாவை நம்புகிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லையோ என்று நமக்கு தோன்றுகிறது. இப்போ சேலம் அருளை போல, GK மணியை போன்றவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுதே நமக்கு புரிகிறது.
2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு இலக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்து திமுகவுடன் பேச்சுவார்த்தையை நடத்துவதற்காக ஏதோ ஒரு அடித்தளத்தை போட வேண்டும் என்பதற்காக இப்பொழுது ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை தொடங்குவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாகத்தான் அந்த தகவல். APMK என்ற பேரில் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியெல்லாம் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். 25 ஆண்டுகள் கட்சியின் தலைவராக இருந்த ஒரு நபர், 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் பயணித்த இன்னொரு நபர். ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது என்ன? மக்களுக்காக ஒரு தலைவன் நாள் தவறாமல் இரவு பகல் பாராமல் மக்களுக்காக மக்களோடும் மண்ணோடும் நாள் தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் மக்களுக்கான தலைவர் அல்ல. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? மருத்துவர் ஐயா அவர்கள் 35 வயதில் அவர் அமைச்சராக்கினார். அந்த அமைச்சருக்கே உரிய அத்தனை தகுதிகளும் ஒருங்கே பெற்றிருந்ததால உலகம் போற்றும் தலைவனாக மாறினார் அவர். ஆனா நீங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆனீங்க, என்ன லாபம்? சேலத்துல ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. GK மணி அவர்களுக்கு 4 முறை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக் கொடுத்தார் மருத்துவர் ஐயா. அவர் என்ன செய்தார்? மருத்துவர் ஐயா அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறேன் என்ற பேர்ல மருத்துவர் ஐயாவினுடைய சொந்த மகனையே ஐயாவிடமிருந்து பிரித்து விட்டார். இப்படி GK மணிக்கு நடந்திருந்தால் அவருடைய மனது என்ன ஆயிருக்கும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ GK மணி அவர்களுக்கு ஒரே ஒரு மகன் தமிழ்குமரன் அப்படின்னு இருக்கிறாரு. அந்த மகனை மணியிடமிருந்து பிரித்து விட்டால் அவர் எப்படி துடிச்சிருப்பார்? தண்ணியில் இருந்து தரைக்கு வந்த மீனை போல துடிச்சிருப்பார். ஏன்னா அந்த மகனுக்காக தான் இந்த GK மணி அவர்கள் இந்த 35-40 ஆண்டு காலமாக சாதாரண ஒரு பள்ளி ஆசிரியராக மிதிவண்டியில் பயணம் செய்த ஒரு பள்ளி ஆசிரியர் இன்று பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக தமிழ்குமரனை உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்படின்னா அது எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறை நான் பேச விரும்பலை. ஏன்னா அதை நானே பேசினா எனக்கு தான் வெட்கக்கேடு, நானே பேசினா எனக்கு தான் கேவலம். புரியுதுங்களா? எங்க தம்பி வந்துட்டு விமல்வர்மன் சில விஷயங்களை வெளிப்படையா எடுத்து போட்டுருவான். தம்பி விமல்வர்மன் வெளிப்படையா சில விஷயங்களை எடுத்து போடுறான். உண்மையிலேயே இந்த இயக்கத்தின் மீது உண்மையான பற்று கொண்டவர்களாக நீங்கள் இருந்திருந்தா மருத்துவர் ஐயா திரு அன்புமணி ராமதாஸ் இவர்களுக்கு உள்ள எவ்வளவு பெரிய விரிசல்கள் வர காரணமாக இருந்திருந்தாலும் அந்த இடத்துல நீங்களே பாலமாக படுத்திருக்கலாம். நீங்களே பாலமாக படுத்து அடுத்து அந்த விரிசலை தடுத்திருக்கலாம் முடியும். ஏன்னா அந்த இடத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. திரு GK மணி அவர்களையும் சொல்றேன், அருள் எம்எல்ஏ அவர்களுக்கும் சொல்றேன், நீங்க அந்த இடத்துல தான் இருந்தீங்க. மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எவ்வளவு பெரிய விரிசல் வர நேர்ந்திருந்தாலும் அந்த விரிசல் வராமல் தடுத்திருக்க உங்களால முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க தான் அந்த விரிசல் வரவே காரணமாக இருந்தீர்கள் அப்படின்னா, வேலியே பயிரை மேய்ந்தா அந்த பயிருக்கு வேலி போட முடியாது. வேலிதான் அந்த பயிரை காக்கத்தான் நம்ம வேலி போடுறோம். ஆனா அந்த வேலியே போய் பயிரை மேய்ஞ்சா அப்புறம் பயிரை காக்க என்ன பண்றது? வேலியை தூக்கி எடுத்தெறிய முடியாது. ஏன்னா வேலி இல்லைன்னா வந்தாரெல்லாம் சொந்தம் கொண்டாடி வயல்ல நுழைஞ்சிருவான். வந்தாரெல்லாம் சொந்தம் கொண்டாடி வயல்ல நுழைஞ்சிருவான். அதனாலதான் வேலி போட்டு தடுக்கிறது. அந்த வேலியே அந்த பயிரை மேயும் பொழுது இப்படிப்பட்ட சிக்கல்களை எதிர்பாராம எல்லோரும் சந்திக்க நேரிடும். அப்படிதான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே மகனை உயிருக்கு நிகராக நேசித்த மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று அந்த மகனை பிரிந்து குறைந்தது ஒரு ஆண்டுகளாக அவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சோதனைகள், மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள் அத்தனையும் உண்மையிலேயே மருத்துவர் ஐயா அவர்களை உயிரினும் மேலாக நேசித்தவர்களுக்குத்தான் அது புரியும், அதனுடைய வழி தெரியும். ஆனால் மருத்துவர் ஐயாவை வைத்து அங்கிருந்து உரிந்து வாழ்ந்தவர்கள், மருத்துவர் ஐயாவை ஒரு கேடயமாக பயன்படுத்தி அவரை உரிந்து வாழ்ந்தவர்கள் இன்றும் அங்கு உரிந்தால் என்ன கிடைக்கும் என்று எண்ணி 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 உரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் நடந்துட்டு இருக்கு. 2026 அங்கிருந்து உரிவதற்கு எதுனா கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து தான் இப்ப பல செயல்களை எடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இவர்களுக்கு தடையாக இருந்தார். அதனாலதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இன்றைக்கு இவ்வளவு பெரிய சோதனைகள். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு தலைவன் உருவாகாமல் இருந்திருந்தார் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுகவோடு கொண்டு போய் இணைத்து விட்டு மருத்துவர் ஐயாவை நடு ரோட்ல என்னைக்கையோ விட்டுட்டு இருப்பாங்க இந்த கூட்டம். நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அன்பு உறவுகள் கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்க. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவன் இங்க உருவாகாம இருந்திருந்தா 15 ஆண்டுகளுக்கு முன்பே பசுமை தாயகத்திற்கு தலைவராகி ஐநா மன்றம் வரை சென்று பாமகவினுடைய பெருமை, பாமகவினுடைய கொள்கை, பாட்டாளிகளின் உரிமை, தமிழகத்தினுடைய உரிமை பெருமைகளை எல்லாம் ஐநா மன்றம் வரை கொண்டு சென்று அவர் பேசி தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் யார் என்ற ஒரு முத்திரையை அவர் பதித்து விட்டதனால, அவரிடம் இருக்கின்ற தனித்திறமை வெளிப்பட்டு விட்டதனால தான் மருத்துவர் ஐயா அவர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினரையும் கொடுத்தார்.
அவரை மத்திய அமைச்சராகவும் ஆக்கினார். சென்ற இடங்களிலெல்லாம் அவருடைய தனித்திறமையை கொண்டு அவர் உயர்ந்து நின்றார். அவரினுடைய வளர்ச்சி இங்கு மருத்துவர் ஐயாவை வைத்து உரிந்து கொண்டிருந்த இந்த கூட்டத்திற்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தியது, மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியது, மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எப்படி நாம் வெளியேற்றுவது, எப்படி இந்த இயக்கத்தை உடைப்பது, எப்படி ஐயாவையும் அன்புமணியையும் பிரிப்பது என்று பல திட்டங்களை தீட்டி கடைசியில் 2026 தேர்தலுக்கு முன்பாக அதற்கான திட்டத்தை வலுப்படுத்தி விட்டார்கள் இந்த களவாணி கூட்டங்கள். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்து மருத்துவர் ஐயா அவர்களின் பேர்ல ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி உண்மையிலேயே நமக்கு பேரிடியாக இருக்கிறது, நமக்கு பேரிடியாக இருக்கிறது. எதிரிகள் வெளியே இருந்தா ஈஸியா அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு நம்ம அவர்களிடம் போரிட்டு நம்முடைய உரிமைகளை மீட்டிடலாம். ஆனா எதிரிகள் இங்க உள்ளவே இருக்கான். இந்த எதிரிகளை எதிர்த்து போரிட்டு இயக்கத்தையும் காப்பாற்றி மக்களின் உரிமைக்கும் போராடி உரிமைகளையும் மீட்டு இந்த தமிழ் சமூகத்தையும் இந்த வன்னிய பேரினத்தையும் காப்பதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராடுகின்ற அந்த போராட்டம் என்பது மிகவும் சாதுரியமானது, மிக வலிமை வாய்ந்தது, மிக வலிமை வாய்ந்தது. இந்த போராட்டத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார், வெற்றி பெற்று விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 90 விழுக்காடு தொண்டர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடி தான் நிற்கிறாங்க. 2026 திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எண்ணியது கண்டிப்பாக ஈடேறும். அதே வேளையில இந்த ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்று ஒரு இயக்கம் உருவானா மருத்துவர் ஐயாவை நம்ம என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயாவிற்கா இப்படி ஒரு நிலை என்று நம்மால வேதனைப்பட முடியுது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் நம்பிய கூட்டம் அந்த அளவிற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் எப்பொழுதுமே திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக நின்றாலும் ஐயா என்ற அந்த மகத்தான மாமணியை ஒருபோதும் நம்மால விட்டு கொடுக்க முடியாது. ஏனென்றால் விட்டு கொடுக்கின்ற அளவிற்கு சாதாரண தலைவன் அல்ல, சரித்திர தலைவன் மருத்துவர் ஐயா அவர்கள். அதை ஒரு நாளும் நம்மளால மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.